மோகிதா குட்டி நேற்று காலையில வரும்போது என்ன சொன்ன? கொஞ்ச நேரம் கழிச்சு நாம அழுவ மாட்டேன், சிரிச்சுக்கிட்டே வரேன் தானே சொன்னேன்.
அம்மா
வாயில இருந்து வரல எடுத்து ஸ்கூல்ல விட்டாங்களா? சரி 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 சரி, அழுவாத நிறுத்து. அம்மாவை என்ன பண்றது? போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருமா? அம்மா பாவம் இல்லையா? ஏன்
பாப்பமா இருப்பாங்க.
பாவமா இருப்பாங்களா? அப்ப அம்மா பிடிச்சு கொடுக்கலாமா? அம்மா பாவம் தானே,
போலீஸ்கிட்ட கொடுங்க.
போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணுமா? சரி மோகிதா குட்டி, அப்புறம் அம்மா நான் கூட்டு போக மாட்டாங்களே, எனக்கு மோகிதா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்? அப்புறம் யார போய் அம்மான்னு கூப்பிடுவேன்?
அம்மா பாக்குவேன்.
ஆ?
அம்மா அம்மா
அழுவாத, அம்மா வந்து கூட்டு போவாங்க மதியம், சரியா? இப்ப வந்துருவாங்களா? இப்ப வேணுமா? அப்புறம் சாக்குல போடு, போலீஸ பிடிச்சு குடுன்னு சொல்ற. அப்ப வருவாங்க. உனக்கு அம்மா வேணும் தானே? அம்மா வேணுமா வேணாமா?
அம்மா வேணும்.
அப்ப அப்படி சொல்லலாமா? சொல்லக்கூடாது அம்மாவை, சரியா? ஓகேவா? நீ படிக்கிறதுக்காக தான் அம்மா விடுறாங்க, அப்படிலாம் அம்மாவும் சொல்லக்கூடாது, ஓகே?
அம்மா இப்ப வந்துவாங்க.
ஆமா இப்ப வந்துருவாங்க. பாப்பா இன்னைக்கு தீபாவளிக்கு போய் அம்மா உனக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டே, ட்ரெஸ் எடுத்துட்டாங்களா தீபாவளிக்கு?
நான் தூங்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், முட்டை வேணும், முட்டை வேணாம். அம்மா இப்ப வேணும்.
முட்டவே
அம்மா இப்ப வருவாங்க.
வருவாங்க வருவாங்க, அழுவாத.
இப்ப வருவாங்க.
குட் மார்னிங் தங்க. பாருங்க எப்படி சிரிச்சிட்டு வருது. ஹாசினி குடி பாருங்க எப்படி அழகா சிரிச்சிட்டு வந்திருக்குன்னு. இந்த மோகிதா மட்டும் பாருங்க, அட்டங்கிறதே கிடையாது.
அம்மா
நான் கூட்டு பாருங்க பாரு, நான் இங்க பாரு, நான் கூட்டு போறேன்.
வராம கூட்டு போவாங்க, இப்ப கூட்டு போவாங்க.
இப்ப நான் எப்ப கூட்டு போறது?
இப்ப
நீ அழுவாத அழுவாத, நீங்க பாரு, அழுவாத, கண்ணத்தோட நான் கூட்டு போறேன். இங்க பாரு, மோகிதா குட்டி சொல்லிடுச்சு, முட்டை வேணாம், சுண்டல் வேணாம், சாப்பாடு வேணாம், படுக்க மாட்டேன், தூங்க மாட்டேன், ஆ? சாயங்காலம் போக மாட்டேன், இப்பயே போகணும், அப்படிதானே தங்கம்? நீ வாயில இருந்து வரலடு, நான் கூட்டு போறேன்.
இப்ப போவாங்க.
இப்ப போறியா? இப்ப உங்க அம்மா கடைக்கு போயிருக்காங்க, நான் பாப்பாக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நான் எந்த கடையில போய் தேடுறது? யார்கிட்ட போய் விடுறது? அம்மா கடைக்கு போயிருக்காங்க.
எந்த கை தாத்தா வாங்க போயிருக்காங்க?
ஆமா, உனக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க தீபாவளிக்கு.
கை தாத்தா எடுக்க போயிருக்காங்க.
ஆ?
எத்தனை கை தாத்தா எடுக்க போயிருக்காங்க?
எத்தனை ட்ரெஸ்ஸா? பாப்பாவுக்கு அஞ்சு ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க.
கை எத்தனை கை தாத்தா?
என்னது கை சட்டையா?
கை தாத்தா. ம்.
என்ன கை சட்டை?
கை தாத்தா இப்போ வாங்கி தருவாங்க இப்போ.
உங்க அம்மா உனக்கு தீபாவளிக்கு இப்ப ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க. அம்மா கடைக்கு போயிருக்காங்க. நான் எங்க போய் விடுறது உன்னை?
அம்மா எங்க?
ஆமா, பாப்பாவுக்கு ரெண்டா.
எங்க எங்க எங்க
ஆ All of you keep quiet. One, two, three. இங்க வாங்க. இங்க பாரு, அழக்கூடாது. ஓகேவா? பாப்பாக்கு பட்டாசு. ஆ? பட்டாசு வேணுமா வேணாமா?
வேறு பார்த்தா
பட்டாசு வேணுமா? உன்னை வெடிப்பியா பட்டாசுலாம்? கந்தி மத்தாப்பு, புசுவானம், சங்கு சக்கரம், சாட்டை, பென்சில் இதெல்லாம் பார்த்து வெடி. ஓகேவா? அழுவாத சரி. அம்மா கடைக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பட்டாசு வாங்கிட்டு அப்படியே பாப்பா போகும்போது கூட்டு போவாங்க. ஓகேவா?
இப்போ வருவாங்க அம்மா.
ஆமா, இப்ப வருவாங்க. நீ வாயில இருந்து விரல எடு. ஓகே சரி. பெஞ்ச் மேல உட்காரீங்களாங்க மிஸ்? நான் இப்ப கீழே போட போறேங்க மிஸ் பெஞ்சு. நீ தான் வரும்போதே அழுதுட்டு இருக்கல. சரி போய் உட்கார, பெஞ்சை போடுறேன். ஓகே, சமாதானம் ஆயிட்டியா மோகிதா குட்டி? சமாதானம் ஆயிட்டியா? சரி. மோகிதா குட்டி எப்படி அழுதுட்டு இருந்துச்சு, இப்ப பாருங்க உட்காந்து ஹாப்பி பர்த்டேவா எனக்கு எனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு கேக் எடுத்து வந்து கொடுக்குது மோகிதா குட்டி. இல்ல தங்கம்?
கடைக்கு கைக்கு தெருக்கு இருக்கு.
ஆ ஆ
கைக்கு தெருக்கு வந்து எனக்கு போட்டு விடுது.
என்ன போட்டு விடுற?
கை தட்டு
என்னட்டு
கை தட்டு.
கை சட்டையா?
ஆமா.
சரி, அப்புறம் உட்காந்து உட்காந்து பொரிய சாப்பிட்டுட்டு இருக்குது பாப்பா காலையிலேயே ஸ்நாக்ஸை.
ம்.
ரொம்ப தான். உங்க அம்மா பிடிச்சு கொடுக்கணுமா வேணாமா? சரி, இப்ப சமாதானம் ஆயிடுச்சு. அம்மா பாவமா? சரி, ஓகே, நேரம் உட்காரு. அவ்வளவுதாங்க, இனிமேல் மோகிதா அழுகாது. இப்ப சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸ் டைம்ல தான் சாப்பிடணும். மோகிதா குட்டி ஸ்நாக்ஸ் டைம்ல தான் சாப்பிடணும். சரி, எல்லாரும் நேரம் உட்காருங்க. All of you sit properly. Mohitha குட்டி எதுல போய் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாருங்க. காலைல வரும்போது தான் அழுகும். மத்த நேரம் பாத்தீங்கன்னா சாப்பிடு. மத்த நேரம் பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லாரும் பெஞ்ச்ல உட்காந்து சாப்பிடுறாங்க. இந்த பாப்பா பாருங்க, மோகிதா குட்டி, இந்த பசங்களாம் கார்த்திக்கு, மெல்லின் மெத்திவு, ரித்திக் மூஞ்செல்லாம் தெரியல பாருங்க, எங்க உட்காந்து சாப்பிடுறாங்கன்னு. அழகா மேல தானே உட்காந்து சாப்பிடணும். மோகிதா குட்டி எனக்கு எடுத்து வந்து கொடுக்குது. எனக்கா தங்கம்? மிஸ்ஸுக்கா? காமிங்க, என்ன எடுத்து வந்திருக்கீங்க? கேக்கு, பொரியல. எதை எடுத்துக்கிறது, கேக்கா பொரியா?
தாத்தாங்க.
ஆ எடுக்கணுமா?
எதுங்க?
சரி.
இந்த பத்து நாளைக்கு தோசை.
ஆ, நான் எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன். Thank you.
எடுத்து தோசை எடுங்க.
உனக்கு வாங்கி வைக்கணுமா? இது உனக்கு ஓவரா தெரியல, கொஞ்சம் வச்சுட்டேன்.
நீ தோசை எடுத்துக்கணும்.
ஃபோட்டோ எடுக்கணுமா? ஃபோட்டோ தான் எடுத்துட்டு இருக்கேன்.
நான் தோசை எடுக்கிறேன்.
நீ நீ ஃபோட்டோ எடுக்கிறியா? சரி, அப்புறம் உனக்கு கொடுக்குறேன்.